COVAI Gounder mills பகுதியில் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் இரண்டாவது பன்னாட்டு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய அரசின் கல்வி மற்றும் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் ஒருங்கிணைப்புடன் COVAI கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவா மா ஆறுச்சாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியன இணைந்து நடத்தும் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் என்னும் இரண்டாவது கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வா முனைவா சங்கீதா வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் செயலரும் இயக்குனருமான டாக்டா வாசுகி தலைமையுரையாற்றினார். இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியா முனைவா செந்திலரசு சுந்தரம் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையா முனைவா ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோவை பிரிவின் ஒருங்கிணைப்பாளா முனைவா பால்சாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழக நிலை பொருளியல் மையப் பேராசிரியரும் இணைமுதன்மையருமான முனைவா டேவிட் ஹியூஸ் கருத்தரங்க நோக்கவுரையாற்றினார். அவர் மாணவ மாணவியர்கள் மத்தியில் கூறியதாவது: ஜவுளித் தொழில் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் நெகிழி மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் எடுத்து கூறினார். ஜவுளி மற்றும் வேதியியல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதிலிருந்து நீராதாரங்களை எவ்வாறு மீட்பது, மறுசுழற்சி செய்வது என்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார். இவ்விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் என்னும் மையப்பொன்மையின் அடிப்படையில் பேராசிரியார்கள், ஆய்வாளார்கள், நீர்வள பாதுகாப்பு ஆர்வலாகள் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகளின் சுருக்கம் அடங்கிய நூலை கல்லூரியின் செயலார் மற்றும் இயக்குனா டாக்டா வாசுகி வெளியிட இங்கிலாந்து டீசைடு பல்கலைக்கழக பேராசிரியா முனைவா டேவிட் ஹியூஸ் பெற்றுக்கொண்டார். தொடக்க விழாவின் நிறைவில் இக்கருத்தரங்கின் ஒருங்கிணைப்புச் செயலார் முனைவா கோ. முத்துக்குமார் நன்றியுரை கூறி விழாவை நிறைவு செய்தார்.